எந்த தலைவனும் சிந்திக்காத ஒன்று, எனக்கு இருந்த பெரும் வியப்பை சொல்லுகிறேன். எந்த தலைவர்களும் முயற்சிக்காத ஒன்று, இந்திய அரசியல் சமூக கட்டமைப்பில் நிலவுகிற தலைமுறை தலைமுறையாய் புரையோடி கிடக்கிற இந்த சாதிய சமூக கட்டமைப்பின் மிக உச்சமான ஒரு அடையாளம், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ள, மனிதநேயத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ள ஒவ்வொருவரும் எண்ணி வெட்கப்பட வேண்டிய ஒரு அடையாளம் இந்தியா இரட்டை இந்தியாவாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் சேரி இந்தியாவாகவும் ஊர் தெரு இந்தியாவாகவும் இருக்கிறது. ஒரே ஊர் ஊராக இல்லை. அந்த ஊருக்குள்ளே போனால் ஊருக்கு ரெண்டு இடம் இருக்கிறது. ஒன்று ஊர் தெரு, இன்னொன்று சேரி. ஆனால் பொது பெயர் ஒரு பெயர் தான். அதுவும் அங்கனூர் தான், இதுவும் அங்கனூர் தான். ஆனால் அதற்கு பெயர் ஊர் தெரு, இதற்கு பெயர் சேரி தெரு. எந்த கிராமமும் ஒரே கிராமமாக இல்லை, இரட்டை கிராமங்களாக இருக்கின்றன. இந்தியா முழுவதும் இப்படி இருக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளாக இப்படி இருக்கிறது. ஒரு ஊர் தெருவுக்குள்ளே போனால் அந்த வாழிடத்தில் கூட இதுவெல்லாம் கோனார் தெரு, இதுவெல்லாம் முதலியார் தெரு, இதுவெல்லாம் செட்டியார் தெரு, இதுவெல்லாம் நாடார் தெரு, இதுவெல்லாம் முதலியார் தெரு என்று சாதி வாரியாக தெரு அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலியார் வீடு, செட்டியார் வீடு, நாடார் வீடு என்று கலந்து எந்த கிராமமும் இல்லை. ரெண்டு தெரு இருக்கிறது என்றால் அந்த ரெண்டு தெருவும் முதலியார் தெருவாக இருக்கும். அங்கே முதலியார் வீடுகள் மட்டும்தான் இருக்கும். பக்கத்தில் அதிலிருந்து தொடங்கும் கோனார் தெரு, அந்த தெருவெல்லாம் கோனார் தெருவாக இருக்கும். இப்படி ஒரு டிசைன், ஒரு ஆர்கிடெக்சர், கிராம அமைப்பு முறை எப்போது தோன்றியது, ஏன் தோன்றியது, யாரால் தோன்றியது? இந்தியா முழுவதும் ஒரே மன்னன் ஆளவில்லை. எப்படி இது ஒரே மாதிரியான கிராம கட்டமைப்பு உருவானது? இந்தியா முழுவதும் ஒரே ராஜ்யம் இருந்ததில்லை. எப்படி இது உருவானது? மனிதர்களுக்கிடையே இப்படி எப்படி வாழிடம் வேறு வேறாக இருக்கிறது, தெரு வேறு வேறாக இருக்கிறது. ஒரு ஊருக்குள்ளே பரியேறி தெரு தனியாக இருக்கிறது, வண்ணான் தெரு தனியாக இருக்கிறது. இவர்களெல்லாம் சேர்ந்து வாழ்வது எப்படி? கலந்து வாழ்வது எப்படி? எல்லோரும் கலந்து வாழக்கூடிய ஒரு கிராமம் உருவாக்க முடியுமா? இதை கனவிலே எண்ணி பார்த்து இதற்கென்று ஒரு திட்டம் கண்டவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இந்தியாவிலேயே வேறு எந்த தலைவனும் சிந்திக்காத ஒன்று.
பெரியாரின் பிள்ளை அண்ணாவின் தம்பி என்பதனால் அவருக்கு அந்த சிந்தனை ஓட்டம். அவருக்கு அதனால் எந்த பாதிப்பும் ஏற்பட்டதில்லை. அவர் சேரியில் பிறக்கவில்லை, சேரியில் பிறந்த இழிவு இல்லை, அதனால் எந்த அவமானமும் ஏற்படவில்லை, அதனால் எந்த காயமும் ஏற்படவில்லை. சாதி சாதிய பாகுபாடு எல்லோருக்கும் உண்டு, அது வேறு. ஆனாலும் அவர் இதை பற்றி எண்ணி இருக்கிறார் என்று சொன்னால், எல்லோரும் கலந்து வாழக்கூடிய ஒரு கிராமம், இந்த கிராமங்களை அழிக்க முடியாது, இவர்களை ஒன்றாய் சேர்ந்து வாழுங்கள் என்று சொல்ல முடியாது. சேரியிலே இருப்பவர்களை எல்லாம் ஊர் தெருவிலே குடியேற்ற முடியாது, ஊர் தெருவில் இருப்பவர்களை எல்லாம் சேரியிலே குடியேற்ற முடியாது என்று எண்ணி பார்த்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், நான் பெரியார் பெயரில் சமத்துவபுரத்தை உருவாக்குகிறேன், பெரியார் நினைவு சமத்துவபுரம். இதுதான் அவருடைய கருத்தியலுக்கான உச்சம், அவருடைய சமூக பொறுப்புணர்வுக்கான உச்சம், சமூக நீதி என்கிற சிந்தனைக்கான உச்சம், சமத்துவத்தில் எந்த அளவுக்கு நாட்டத்தோடு இருந்தார் என்பதற்கான உச்சம், பெரியாரின் பிள்ளை என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு கால கட்டம் அது, ஒரு களம் அது. எந்த தலைவர் இந்தியாவில் இதை சிந்தித்திருக்கிறார்கள்? எந்த முதலமைச்சர் இதை சிந்தித்திருக்கிறார்? பெரியார் நினைவு சமத்துவபுரம் எதற்காக? எல்லாம் சேர்ந்து வாழுங்கள். சாதி அடிப்படையில் பிரிந்து தெரு தெருவாக சிதறி கிடக்க வேண்டாம். ஊர் தெரு சேரி என்று பிரிந்து கிராமங்கள் கிடக்க வேண்டாம். சேர்ந்து வாழக்கூடிய ஒரு உளவியல் இந்த பொது உளவியலாக இங்கே மலர வேண்டும். ஒரு புதிய தலைமுறை எப்படி உருவாக வேண்டும். சேர்ந்தே வாழ முடியாது என்கிற நிலை இந்த சமூகத்தில் இருக்கக்கூடாது. கலந்தே வாழ முடியாது என்கிற நிலை இருக்கக்கூடாது. சேர்ந்து வாழ வேண்டும், கலந்து வாழ வேண்டும், எல்லோரும் மனிதர்களாக வாழ வேண்டும், சமத்துவத்தோடு வாழ வேண்டும், சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும். அதற்கான ஒரு பொது உளவியலை உருவாக்குவதற்கு சிந்தித்த ஒரு புரட்சியாளர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர், சமூக புரட்சியாளர். அதுதான் என்று என்னை அடிக்கடி அவரை பற்றி சிந்திக்க தூண்டும். எப்படி இதை அவர் யோசித்தார், சிந்தித்தார், எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார், நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். இன்றைய தமிழ்நாட்டை அவர்தான் ஒரு சிற்பியாக செதுக்கி இருக்கிறார். கல்வித்தளத்தில், பொருளாதார தளத்தில், அனைத்து தளங்களிலும் இந்த தமிழ்நாடு இன்றைக்கு பிறரால் போற்றப்படுகிறது, பெருமையாக பேசப்படுகிறது என்றால் அதற்கான அனைத்து அடித்தளங்களையும் அமைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. எவ்வளவு கடுமையாக விமர்சனம் செய்கிற எவராலும் கூட இதை மறுக்க முடியாது. ஏனென்றால் எல்லாம் ஆதாரங்களோடு இருக்கிறது. அருமை தோழர்களே, முத்தமிழறிஞர் கலைஞரின் இந்த பார்வைதான், இந்த சிந்தனை தான், இந்த அணுகுமுறைதான் காலத்திற்கும் நிற்கும். அவருடைய புகழ் இங்கே நிலைத்திருக்கும். அவர் கண்ட கனவு சமத்துவபுரங்களின் ஊடாக அவராலேயே அது நிறைவேற்றப்பட்டது என்றாலும் கூட அது இந்தியா முழுவதும் பரவ வேண்டும். எல்லோரும் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் இருக்கிற சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற சொற்களை மட்டும் படித்துவிட்டு நாம் இவைதான் நம்முடைய கோட்பாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற வேளையில் அந்த சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் நிலைநாட்டுவதற்காக தனக்கு கையிலே கிடைத்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். எத்தனையோ திட்டங்கள், குடிசை மாற்று வாரிய திட்டம் இந்தியாவிலேயே முதல் முறையாக அவர்தான் கொண்டு வந்தார். கைரிக்ஷா ஒழிப்பு திட்டம், மனிதன் மனிதனை இழுக்கிற அந்த கேவலம் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்று சைக்கிள் ரிக்ஷா திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் இந்தியாவிலேயே. எல்லாவற்றையும் விட என்னை மிகவும் ஈர்த்தது, வியப்புக்குள் ஆழ்த்தியது சமத்துவப்புற திட்டம்தான். தோழர்களே, நாம் அனைவரும் முத்தமிழறிஞர் கலைஞரின் இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவில் சமத்துவத்தை வென்றெடுக்க உறுதியேற்போம். அதுவே கலைஞருக்கு நாம் செலுத்துகிற உண்மையான வீர வணக்கமாக அமையும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, நாளை நடைபெறவிருக்கிற வாக்கு எண்ணிக்கை பத்தாண்டு கால இருண்ட ஆட்சிக்கு முடிவு கட்டப் போகிற தீர்ப்பை வெளியிடுகிற ஒரு நாளாக அமையப் போகிறது. இந்தியா முழுவதும் புதிய வெளிச்சம் பிறக்கப் போகிறது. ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போரில் நாம் வெற்றி பெறப் போகிறோம். மக்கள் அந்த தீர்ப்பை எழுதிவிட்டார்கள். நாளை அந்த அறிவிப்பு வெளியாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து, இந்த கருத்து கணிப்புகளை பற்றியெல்லாம் குழப்பிக் கொள்ள வேண்டாம். இன்னும் சில மணி நேரங்கள் நாம் பொறுத்திருப்போம். உண்மையான தேர்தல் முடிவுகள், நாட்டை மீட்கிற முடிவு, ஜனநாயகத்தை பாதுகாக்கிற முடிவு, மக்களால் எழுதப்பட்ட தீர்ப்பு வெளியாக இருக்கிறது. நாளைக்கு இந்நேரமெல்லாம் நாம் மகிழ்ச்சியில் திளைக்கிற நேரமாக இருக்கும். நாடும் அரசமைப்பு சட்டமும் ஜனநாயகமும் மீட்கப்படும், இந்தியா கூட்டணியின் ஆட்சி அமரும் மலரும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இந்தியா கூட்டணி அமைவதற்கும் இந்த கூட்டணியின் வெற்றி மலர்வதற்கும் அடித்தளமிட்டவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதையும் இந்த இடத்திலே நான் மகிழ்ச்சியோடு பதிவு செய்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.